அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஏழு கன்னிமார் கதைகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஏழு கன்னிமார் தமிழகத்துல உள்ள நாட்டுப்புற தெய்வங்கள். ஏழு செங்கற்கள் வடிவுல ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட புடைப்பு சிற்பமாகவும் தனித்தனி கல் வடிவில் செதுக்கப்பட்ட சுடுமண் சிற்பங்களாகவும் ஏழு கன்னிமார்கள் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி நாம தொடர்ந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கற்புடைய ஏழு கன்னிகள் கடல் தேவதையாக பூமியில தோன்றுறாங்க. அவங்க எழுவரும் பார்வதியின் அவதாரமாகவே கருதப்பட்டாங்க அப்படின்னு கதை வழக்குல இருக்கு. திருமாலின் மனைவியாகிய லட்சுமியே கடல் தேவதைகளாக மாறினாங்க என்ற கதையும் இருக்கு. தேவலோக கன்னிகள் பூமியில கடல் கன்னிகளாக அவதரிச்சு பின் தெய்வமாயினர் என்ற கூற்றும் இருக்கு. இப்படியாக பார்வதி, லட்சுமி, தேவலோக கன்னிகள் என மூவருள் ஒருவர் வடிவமாக ஏழு கன்னிகள் பூமியில் நாகை மாவட்டத்தில் உள்ள பூம்புகாரில் பிறக்கிறாங்க. இவங்க ஏழு பேருக்கும் மூன்று அண்ணன்களாம். பத்து பேரும் மீனவ குடும்பத்துல பிறந்தாங்க. ஏழு தங்கைகளையும் வீட்டுல விட்டுட்டு மூன்று அண்ணன்களும் கடலில் மீன் பிடிக்க போவாங்களாம். கடலினுள் புயல் மூழவே அண்ணன்கள் மூவரும் கரையை அடைய தாமதமாச்சு. ஏழு கன்னி பெண்களும் தனியாக வீட்டில் இருப்பதை அறிந்த காமுகர்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அவங்க ஏழு பேரையும் தங்கள் காம இச்சைக்கு ஆளாக்குறாங்க. கற்பிழந்த ஏழு கன்னியரும் தங்கள் அண்ணன்கள் வரும் முன்னாடி கடல்ல குதிச்சு உயிரிழந்துட்டாங்களா. கரை மீளாத அண்ணன்மார்கள் தங்கள் தங்கையின் நிலையை கடலிலேயே தெரிஞ்சுக்கிட்டாங்க. மூவரும் கடலில் குதித்தும் தற்கொலையும் செஞ்சுக்கிட்டாங்க. மறுநாள் காலை ஏழு கன்னிமார்கள் கரை ஒதுங்கினதுக்கு அப்புறம் மீனவர்கள்லாம் அங்க நடந்ததை தெரிஞ்சுக்கிட்டாங்க. துர்சகுணம் என்று அறிந்து பூசாரியை அழைத்து குறி கேட்டாங்க. அவங்க நடந்ததை கதையாக மீனவ மக்களுக்கு சொல்றாங்க. அதுக்குள்ள ஏழு கன்னியரும் மீனவ குடிகளை அழிக்க தொடங்கினாங்களாம். அவங்களை கற்பழித்த துஷ்டர்களை தேடி கொன்னாங்களாம். மக்கள் எழுவர் முன் வேண்டி நின்றாங்க. பூசாரி அவங்கள ஏழு கல்லுல அடக்குனாரு. ஏழு கன்னியரையும் கல்லாய் நிறுவி படையலிட்டு இறுதிச் சடங்கை நிகழ்த்தினாராம். பூஜை செய்து ஏழு கன்னியரையும் தெய்வமாக அமைச்சாங்க. இந்த கதை நாகை மாவட்டம் புதுக்கருப்பம் பூம்புகார் பகுதிகள்ல வழக்கத்துல இருக்கு. ஏழு கன்னிமார் கோவில்ல மாசிமகம் அன்னைக்கு திருவிழாவும் நடைபெறும். ஏழு கன்னிமார் கோவில் சடங்குல ஊர் மக்கள் எல்லாருமே பங்கு கொள்வாங்க. அந்த வருடம் அவங்க நினைச்ச வேண்டுதலை நிறைவேற்றுவாங்க. பெண்கள் சாமி கொண்டு ஏழு கன்னிகளாக ஆடி பாடி வேடம் கொள்வாங்க. பூசாரியும் சாமி கொண்டு அருள் சொல்வாரு. சாட்டை வீரன் சாட்டையால சாமியடியை அடித்து ஏழு கன்னிமார்களை தனியச் செய்வாராம். ஏழு தெய்வங்களையும் தீயின் வடிவாக மாற்றி அதுக்கு பிறகு ஏழு தெய்வங்களையும் தீயின் வடிவமாக மாற்றி கடலுக்குள்ளேயே விட்டுடுவாங்களாம். தை மாதம் மூன்றாம் நாள் கன்னி பொங்கல் அன்னைக்கு ஏழு பெண்கள் அருள் கொண்டு கும்மி அடித்து ஆடி பாடி ஊர்வலம் வருவாங்க. மாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு கன்னி கோவில் அலங்காரம் செய்யப்படும். கன்னி பெண்கள் பொங்கலிட்டு வழிபடுவாங்க. என்ன சொந்தங்களே, இந்த பகுதியில உள்ளவங்க கண்டிப்பாக இந்த ஏழு கன்னிமார்களை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு தெரிந்த மேலும் பல தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க கமெண்ட் பாக்ஸ் வழியாக. மேலும் இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களா பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான கதைகளை நீங்க ஏற்கனவே கேட்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, கேட்காதவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நாம ஐம்பதாயிரம் ஃபேமிலியோட இருக்கிறோம். அதாவது ஐம்பதாயிரம் அன்பு சொந்தங்கள் நம்மளுடைய ஆர்ஜே கார்த்திகா சேனலுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் நாம ஒரு லட்சத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த வெற்றி எல்லாத்துக்குமே காரணம் நீங்க மட்டும்தான். இந்த வெற்றியை நான் உங்களுக்கே சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.